அனைவருக்கும் ரேஷன் பொருட்கள் கிடைக்க நடவடிக்கை எடுக்க கோரி ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பு வருவாய் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே வத்திராயிருப்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ரேஷன் விநியோகத்தில் கைரேகை முறையை ரத்து செய்ய வேண்டும், ஆதார் அட்டை புதுப்பிக்க அந்தந்த ரேஷன் கடைகளில் செயல்படுத்த வேண்டும், வயதானவர்களுக்கு கைரேகை அழிந்து விட்டதால் அங்கீகார சான்று விண்ணப்பம் பெற்று அதன் மூலம் ரேஷன் பொருட்கள் வழங்க வேண்டும், ராணுவ வீரர்கள் வெளிமாநிலங்களில் பணிபுரிவோர்களுக்கு ரேஷன் கார்டை பாதுகாக்க ரேஷன் பொருள் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு முன்னாள் எம் எல் ஏ ராமசாமி தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக கட்சியின் கூட்டணியில் இருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியது. திமுக கட்சியினர் இடையே இது அதிருப்தியை ஏற்படுத்தியது.
எப்படி வாங்குவது ரேஷன் பொருள்? எப்படி வாங்குவது ரேஷன் பொருள்? எப்படி வாங்குவது ரேஷன் பொருள்? என்னாச்சு? என்னாச்சு? பறக்குது, பறக்குது. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, கலெக்டரே, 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 நடவடிக்கை, நடவடிக்கை,
மக்கள் எல்லாம், மக்கள் எல்லாம்,
தினந்தோறும், தினந்தோறும்,
தினந்தோறும், தினந்தோறும்
ரேஷன் கடைக்கு அலைவதா?
ரேஷன் கடைக்கு அலைவதா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
கவனம் செலுத்து, கவனம் செலுத்து,
கவனம் செலுத்து, கவனம்.